உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கும் இயற்கை உண்மை பார்வையாளர்களுக்கும் அன்பு வணக்கம். வடலூரில் ராமலிங்க வள்ளல் பெருமகனார் கட்டின சத்திய ஞான சபை, சத்திய தர்மசாலை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அந்த இடத்துக்கே பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்வதிபுரம் அப்படின்னு அன்று அலுவல் பூர்வமாக இருந்தாலும் கூட வள்ளல் பெருமானார் அந்த இடத்திற்கு வைத்த பெயர் வந்து பார்த்திங்கன்னா சித்திபுரம் அப்படின்னு தான் வச்சுருக்காங்க. அதிலும் குறிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒட்டுமொத்த வளாகத்தையே அதிலும் குறிப்பாக சத்திய தர்மசாலையும் அதே போல் சத்திய ஞான சபையும் உத்தர ஞான சிதம்பரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்படின்னா சிதம்பரம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சிதம்பரம் நடராசர் கோவிலில் உள்ள ஒரு இடம் அது. அதுதான் சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. சிற்றம்பலம் என்கிறது தான் வந்து பார்த்திங்கன்னா சித்தம்பலம் என்று ஆகி அது சிதம்பரம் என்று ஆனது அப்படிங்கிறதையும் பார்க்கிறோம். அங்கே ஒரு சிதம்பரம் இருக்கும்போது இங்கே வடலூரில் வள்ளல் பெருமானார் கட்டின இங்கே ஒரு சிதம்பரம் எதற்கு? அதற்கு வள்ளல் பெருமானார் எதற்காக உத்தரஞான சிதம்பரம் அப்படின்னு பெயர் வைக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருள் அதில் இருக்குது. ஒரு இடத்துல வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, நடராச பெருமானார் வந்து அங்கே கூட ஆடுறதுக்கு அவருக்கு ஒரு அம்பலம் தான் அங்கே இருக்குது, அதனால் ஒரு இடைஞ்சலாக இருக்கும், ரொம்ப இக்கட்டாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா 8 அம்பலம் கட்டி வச்சுருக்கோம், இங்கே வந்து அவர் தாராளமாக இங்கே நடனமாடலாம் அப்படின்னு சொல்ல, சிவகாமி வள்ளியுடன் சேர்ந்து அழகாக இங்கே நடனமாடலாம், அந்த அளவுக்கு ஒரு பெரிய இடமா நம்ம கட்டி வச்சுருக்கோம், போய் அவரை அழைத்து வாங்க, அழைத்தால் வந்து விடுவார் அப்படின்னு வள்ளல் பெருமானார் பாடல் பாடுறாங்க. ஆக அப்படிப்பட்ட சிதம்பரத்தினுடைய நடராச பெருமான் என்று சொல்லக்கூடிய அந்த சிவபெருமான் அவரை தான் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் அவருக்காகத்தான், அதாவது மலமற்ற ஒரு இறைப்பொருள் என்பது தான் சிவம் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட உண்மையான இறைவர் அப்படின்னு யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கான ஒரு அழகான ஒரு கோவிலைத்தான் வள்ளல் பெருமானார் இங்கே கட்டுறாங்க. ஆனால் இந்த வள்ளல் பெருமானார் கட்டின இந்த ஞானசபை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதனோட கட்டுமானத்தை பார்த்தால் தொடர்ந்து நமக்கு வியப்பாகவே இருக்கும். எங்கே இது மாதிரி ஒரு கட்டுமானத்தை நீங்கள் வந்து எத்தனையோ இடங்களுக்கு பயணம் செய்த அனுபவத்தில் நான் பார்த்தபோது எங்கேயுமே இந்த மாதிரி ஒரு கட்டுமானம் இல்லை. அது கோவில் போலவும் தோற்றம் கிடையாது. அதே போல் இது இந்த ஒரு காலத்தினுடைய கட்டுமான கலை அல்லது இந்த நாகரிகத்தினோட கட்டுமான கலை அல்லது இந்த நாட்டினுடைய கட்டுமான கலை அப்படின்னு நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. அவ்வளவு முற்றிலும் ஒரு புத்தம் புதியதாக இருக்குது, புதிய கட்டுமானமாக இருக்குது, ரொம்ப நேர்த்தியாக கட்டப்பட்டிருக்கு. அதை வள்ளல் பெருமான் இடத்துல சொல்கிறாங்க, இந்த சத்தியஞான சபை என்னுள் கண்டேன் அப்படின்றாங்க. அப்போ அவருக்குள் அவர் காட்சியாக கண்டதெல்லாம் ஒரு துல்லியமாக இன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஒரு சிவில் இன்ஜினியர்னு சொல்லக்கூடிய இன்று பெரிய பெரிய கட்டடங்களை கலைநயத்தோடு கட்டக்கூடிய அந்த பொறியாளர்கள் கூட இப்படி சிந்தித்திருக்க முடியுமா அப்படின்னு நமக்கு தெரியல. அவ்வளவு துல்லியமாக அளவீடுகள் செய்து கட்டப்பட்ட ஒரு அழகான கட்டடம் தான் இந்த சத்தியஞான சபை. அப்படி அவர் நுணுக்கமாக ஒவ்வொரு பகுதியிலும் என்னென்ன வரணும், எத்தனை நுழைவாயில்கள் வர வேண்டும், அதே போல் எத்தனை சுற்றிலும் வந்து 8 எண்கோணத்தில் வந்து எத்தனை கதவுகள் வர வேண்டும், எத்தனை வந்து பார்த்திங்க அப்படின்னா சாளரங்கள் வர வேண்டும் அப்படின்னு, அதே போல் சுற்றிலும் எப்படி சங்கிலி போட்டு அமைப்பு போட வேண்டும் அப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக துல்லியமாக கணக்கிட்டு மேலே வந்து பார்த்திங்கன்னா தங்க முலாம் பூசப்பட்ட கலசம், அதற்கு பிறகு செப்பு ஓடுகள், செப்பு ஓடுகள்லேருந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே 8 பட்டையாக ஒரு தூண், 8 தூண்கள் போட்டது போல் அழகாக கீழே இறக்கியிருக்காரு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா சத்தியஞான சபைக்கு கீழே ஒரு 20 பேர் நிற்கக்கூடிய அளவிற்கு கீழேயும் ஒரு அறை இருக்குது அப்படிங்கிற தகவலும் இருக்குது. அது தற்பொழுது மூடப்பட்டிருப்பதாகவும் தகவல் இருக்குது. ஆக இப்படிப்பட்ட ஒரு ஏற்பாட்டை வள்ளல் பெருமானார் அங்கே செய்ய வேண்டிய தேவை என்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்கிறார் வள்ளல் பெருமானார். இந்த கட்டுமானங்கள்லாம் இதை நம்ம கட்டி வச்சுருக்கோம், இங்கே வந்து அருள் சித்தி இறைவன் வந்து இங்கே வருவார் அப்படிங்கிறார் அவர். அப்போ இங்கே ஒரு நிகழ்வு நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்லியிருக்கார். ஆனால் எப்போ நடக்குது அப்படிங்கிறத, எப்போ நடக்க போகுது அப்படிங்கிறத வள்ளல் பெருமானார் சொல்லலை. வள்ளல் பெருமானார் பல இடங்களில் சொல்கிறாங்க. ஒவ்வொரு குறிப்பிட்ட தலைப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இதற்கான பூரண விளக்கம் சுத்த சன்மார்க்கம் வெளிப்படும் போது தெரிய வரும், சுத்த சன்மார்க்கம் வந்து முழுவதுமாக மக்களுக்கு புரியும் போது புரியும், இறைவன் வந்து வரும்போது புரியும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போது வள்ளல் பெருமானார் 150 ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு முழுமைப்படுத்தாமல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி வச்சிருக்காரு. அப்போ இதுக்கான காலகட்டம் வரும், காலகட்டம் வரும், அப்பொழுது விளங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டம் என்ன அப்படிங்கிறது தான் நமக்கு இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா சமீப ஆண்டுகளாக வள்ளல் பெருமானாரை பற்றி அதிகம் பேசப்படுது, அதிகம் கேட்கப்படுது, அதிகம் விவாதங்கள் நடக்குது. சில பேர் தவறுதலாக புரிந்து கொண்டு கூட பேசுவதில் நம்ம பார்க்க முடிகிறது. ஆக மொத்தம் வள்ளல் பெருமானாரை பற்றிய பேச்சு அன்றாடம் இந்த மக்கள் மத்தியிலே சுழன்று கொண்டே இருப்பதை நம்ம பார்க்க முடியுது. எத்தனையோ மகான்கள் வந்துட்டு போயிருக்காங்க. பல பேர் ஜீவசமாதி அடைஞ்சாங்க. ஆனால் அவர்களுக்கெல்லாம் இல்லாத ஒரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் வந்து மிக வேகமாகவும் நிதானமாகவும் வலிமையாகவும் தற்பொழுது எல்லாருடைய எண்ணங்களிலுமே அவர் பிரதிபலித்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எனவே இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் ஏற்கனவே கூறியது தான். அப்போது ஒரு குறிப்பிட்ட காலம் வரும் பொழுது இவையெல்லாம் வெளிப்படும், இவையெல்லாம் வந்து பேசப்படும். அதே போல தான் இந்த உத்தரஞான சிதம்பரம் என்று அழைக்கக்கூடிய இந்த பார்வதிபுரத்தில் அவர் அமைத்த இந்த சித்திபுரத்தை பொறுத்த வரைக்கும் அதில் சத்திய தர்மசாலை, அதே போல் சத்திய ஞான சபைக்கு அமைத்துவிட்டு மீதமுள்ள சுற்றி இடங்கள் எல்லாம் காலியாக வைத்திருந்தது. காரணம் என்னென்னா, அன்றெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேரில் பார்த்தவர்கள் வந்து சொல்ல நம்ம கேட்க முடியுது. அன்றைக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆண்டு தைப்பூசத்துக்கே வந்து மீறி மீறி போனால் 50,000 பேர் வர்றதே பெரிய இதாக இருக்கும். மாத பூசத்துக்கெல்லாம் ஒரு 1000 பேர் தான் வருவாங்க. ஆனால் இன்று மாத பூசத்துக்கே வந்து ஒரு லட்சத்துக்கு பக்கமாக வர்றாங்க. அதுவும் தைப்பூசத்தப்போ 15 லட்சத்தை தாண்டுகிறது. ஆக இப்படிப்பட்ட ஒரு வளர்ச்சி எதிர்காலத்தில் 100-150 ஆண்டுகள் கழித்து நடக்கும் என்பதை உணர்ந்த வள்ளல் பெருமானார் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்தை ஒரு காலி நிலமாகவே சுற்றிலும் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத இன்றும் கூட வந்து பார்த்திங்கன்னா சொல்லி சொல்லி வியக்கிறார்கள். வள்ளல் பெருமானாருடைய அவருடைய உபதேசங்கள், அவருடைய உரைகள், அவருடைய வழிகாட்டுதல்கள் எல்லாம் ஆய்ந்து வரக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமான் 3 அமைப்புகள் அங்கே தொடங்குறாங்க. ஒன்று சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறத முதல்ல தொடங்குறாங்க. இது 1865. அதற்கு பிறகு 1867ஆம் ஆண்டு தான் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய தர்மசாலை அப்படிங்கிற உணவு வழங்கக்கூடிய இடத்த வந்து தொடங்குறாங்க. அதன் பிறகு 1872 தான் வந்து பார்த்திங்கன்னா சமரச சுத்த சன்மார்க்க சத்திய ஞான சபை அப்படிங்கிற அந்த ஞான சபையை கட்டுறாங்க, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல். ஆக இப்படி வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே வள்ளல் பெருமானார் இறைவரிடம் அனுமதி பெற்றுத்தான் செய்கிறாங்க. வள்ளல் பெருமானாருக்கு அவர் வந்து ஒரு தனி மனிதனுக்கு வள்ளல் பெருமானார் கிடைத்திருந்த அளவிற்கு வந்து இந்த சித்து வேலைகள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கிடைத்த வரம், ரசவாதம் செய்வது, பொன்னாக்குவது, இது போன்ற பலவிதமான அத்தனை வரங்களும் அத்தனை திறன்களும் வள்ளல் பெருமானாருக்கு இறைவரால் அளிக்கப்பட்டிருந்தும் கூட அவற்றெல்லாம் கொஞ்சம் கூட அவர் கவனம் செலுத்தலை. இப்போ நினச்சி பாருங்கள், இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு வாயிலிருந்து ஒரு லிங்கத்தை எடுத்துட்டாலே அதை வச்சே நீங்கள் வந்து வாழ்நாள் முழுவதும் ஓட்டி பெருங்கோடீஸ்வரனாக ஆயிடுறாங்க. பல லட்சக்கணக்கான பின்பற்றாளர்களை பின்பற்ற வைக்கிறாருன்னு பார்க்குறோம். ஆனால் வள்ளல் பெருமானாரெல்லாம் கிட்டத்தட்ட 600 கோடி 700 கோடி அளவிற்கு வந்து அத்தனை சித்துகள் அவருக்கு கைவரப்பட்டிருக்கு. இதுக்கு மேலே சித்துகளே இல்லைங்கிற அளவுக்கு அவருக்கு சித்து வேலைகள் எல்லாம் கைவரப்பெற்றும் கூட, ஆனால் அவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாகவே வள்ளல் பெருமானார் மதிக்கலை. பொன்னாக மாற்றக்கூடிய தன்மை, அதை ரசவாதம் தெரிந்தவராக இருக்கிறார். ஒரு மூலக்கூறிலிருந்து இன்னொரு மூலக்கூறாக மாற்றக்கூடிய விஞ்ஞானமெல்லாம் அவருக்கு தெரிந்திருக்கும் கூட அது எங்கேயுமே அந்த தங்கத்தை எல்லாம் வந்து உருவாக்கி பயன்படுத்தி பெருங்கோடீஸ்வரர் ஆகணுங்கிறெல்லாம் எண்ணமே இல்லை. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகரத்தையும் தங்கத்தையும் ஒரு தட்டோட்டையும் தங்கத்தையும் சமமாக மதிக்கின்ற இரண்டையுமே அதன் இரண்டின் மீதும் பற்றோ வெறுப்போ கொண்டிராத மிகப்பெரிய உயரிய ஞானம் கொண்டவராக வள்ளல் பெருமானார் இருந்திருக்காங்கன்னு பார்க்கிறோம். இவற்றையெல்லாம் இந்த கட்டுமானங்களெல்லாம் கட்டிய வள்ளல் பெருமானார் வந்து பார்த்திங்கன்னா தனக்கென ஒரு சொகுசான ஒரு வீட்டை கூட அவர் கட்டலன்னு பார்க்குறோம். இன்றைக்கி நினச்சி பாருங்கள், இப்படிப்பட்ட ஒரு பெரிய இடத்தை கட்டி இருக்கக்கூடிய ஒரு ஞான சபையை தர்மசாலையெல்லாம் கட்டியிருக்கக்கூடியவங்க முதல்ல என்ன பண்ணுவாங்க, அவங்க தங்குறதுக்கு ஒரு பெரிய அழகான வீட்டை கட்டி வச்சுருப்பாங்க. எத்தனையோ மடாதிபதிகளை நம்ம பார்க்குறோம் இல்லையா? எத்தனையோ பேர் வந்து அந்த மையம் இந்த மையம்லாம் நடத்திட்டு இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு சொகுசான காரு, வெளிநாட்டு பைக்கு, ஹெலிகாப்டர்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் வள்ளல் பெருமானார் இத்தகைய பெரிய கட்டுமானத்தை கட்டியும் கூட தனக்கென ஒரு அறை கூட கட்டிக்கொள்ளவில்லை. அப்போ அதுதான் வள்ளல் பெருமானாரை நம்ம நினைந்து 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 வியக்க வேண்டியதாக இருக்குது. அவர் தங்கியிருந்த அறை கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் கொடுத்த அறை, சித்தி வளாகத்தில் கொடுக்கப்பட்ட அறைன்னு பார்க்குறோம். ஸோ தனக்கென எந்த விதமான சுகங்களையும் எந்த விதமான பலன்களையும் எதிர்பார்க்காமல் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்காக ஒரு மையத்தை அமைத்தார். அந்த மையம்தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சத்திய ஞான சபையாக இருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அது முழுக்க முழுக்க ஒரு பவர் சென்டர். திரும்பவும் சொல்கிறேன், அது கோயிலோ அல்லது நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து ஒரு வழிபாட்டுக்கான ஒரு பஜனை பாடக்கூடிய இடமோ எல்லாம் கிடையவே கிடையாது. அது மிகப்பெரிய ஒரு பவர் சென்டர்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அதில் ரசாயனங்களும் பாதரசம் உள்ளிட்ட பலவிதமான பொருட்களை வந்து அங்கே வள்ளல் பெருமானார் வச்சுருக்காங்க அப்படிங்கிறது கண்கூடாக நமக்கு வந்து தெரியக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அங்கே வந்து இந்த இரண்டு பெட்டிகள் இன்னும் கூட இருக்குது. இந்த இப்போது வந்து போய் பார்த்தீங்கன்னா சிற்சபை பொற்சபையில் ரெண்டு பெட்டிகள் வச்சுருப்பாங்க. மண் வந்து குழைத்து மேலே பூசி அதுக்கு பூசி எல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த பெட்டியை இதுவரையிலும் யாராலுமே வந்து திறக்க முடியல. வள்ளல் பெருமானாருக்கு பிறகு வள்ளல் பெருமானார் அந்த பெட்டியை அடைத்து வைத்து விட்டு போனது தான் இன்று வரை திறக்க முடியல. அதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியல. இந்த சபாபதி குருக்கள் என்பவர் வந்து இடைப்பட்ட வள்ளல் பெருமானாருக்கு வந்து அவர் வந்து சித்தி அடைந்ததற்கு பிறகு அந்த இடத்தை ஆக்கிரமித்து அவரும் அவர் குடும்பத்தார் வச்சுருந்தாங்க. அவர் அந்த பெட்டியை உடைச்செல்லாம் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனால் உடைக்க முடியவில்லை. அப்புறம் பயந்துட்டு அவர் விட்டுட்டார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். எனவே அவ்வளவு விவரிக்க முடியாத அளவிற்கு அங்கே பல ரகசியங்கள் அடங்கி இருக்கின்ற ஒரு இடமாகத்தான் அந்த ஞான சபை இருக்குன்னு பார்க்குறோம். எனவே இது மிகப்பெரிய பவர் சென்டராக தான் வள்ளல் பெருமானார் உருவாக்கியிருக்காங்க. அந்த இடத்தில் வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த அருட்சித்தி நடைபெறக்கூடிய நிகழ்வு நடைபெறும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்பொழுது என்று சொல்லவில்லை அப்படிங்கிறத தகவலை நம்ம பார்க்குறோம்.
இப்படிப்பட்ட நிலையில தான் நீங்கள் வள்ளல் பெருமானார் சொல்றாரு, ஏன் நான் வந்து தர்மசாலை அமைச்சேன், இந்த உணவு கொடுக்கக்கூடிய சாலை அமைத்தேன் அப்படின்னா அது இறைவனுடைய கட்டளை அப்படின்றார். என் பாட்டுக்கு என்னால் ஆனதை எண்ணி இசைத்தேன், தன் பாட்டை சத்தியமாய்த்தான் புனைந்தான், முன்பாட்டு காலையிலே வந்து கருணையளித்தே தருமச்சாலையிலே வா என்றான் அப்படின்றாங்க. நீ வந்து நிறைய உன் பாடல்கள்லாம் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது ராமலிங்கம், எனக்கே மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது, ஆனந்தம் அளிக்கக்கூடியதாக இருக்குது. இருந்தாலும் இதெல்லாம் தாண்டி நீ தர்மசாலை அமைத்து அதன் மூலமாக நீ என்னிடம் வா அப்படின்னு இறைவனே நமக்கு கட்டளையிட்டார் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அதே போல் இந்த உத்தரஞான சிதம்பரத்தை பற்றி பேசும்போது அந்த பகுதிக்கு பேர் உத்தரஞான சிதம்பரம்னு தான் பெயர் வச்சிருக்காரு. சித்திபுரம் அப்படின்னு அருட்சித்திபுரம் அப்படிங்கிறது அழைக்கிறாரு வள்ளல் பெருமானார். அவர் இந்த பாடலை சொல்கிறார் பாருங்க, உத்தரஞான சித்திமாபுரத்தில். அப்போது உத்தரஞான சிதம்பரம் அப்படிங்கிறத இது பாடலில் சொல்லும்போது எவ்வளோ அழகாக சொல்கிறார் பாருங்க. உத்தர ஞான சித்திமாபுரத்தில் ஓங்கிய ஒரு பெரும்பதியை, உத்தரஞான சிதம்பர ஒளியை, உண்மையை ஒரு தனி உணர்வை, உத்தர ஞான நடம் புரிகின்ற ஒருவனை உலகெல்லாம் வழுத்தும் உத்தர ஞான சுத்த சன்மார்க்கம் ஒளியை கண்டுகொண்டேன். சத்திய ஞான சபை என்னோட் கண்டனன், சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக்கொண்டனன். நான் பெற்றுக்கிட்டேன் சன்மார்க்க சித்தியெல்லாம் நான் பெற்றுக்கிட்டேன், சமரச சத்திய ஞான சபையை எனக்குள்ள கண்டேன் அப்படின்றாங்க. சமரச சத்திய சபையில் நடம்புரி சமரச சத்திய தச்சுயஞ்சுடரே சபையனது உளமெனத்தான் அமர்ந்து எனக்கே அபயம் அளித்ததோர் அருட்பெருஞ்சோதி அப்படின்னு சொல்கிறாங்க வள்ளல் பெருமானார். ஆக இந்த உத்தரஞான சிதம்பரம் என்று சொல்லக்கூடிய இந்த சித்திபுரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வள்ளல் பெருமானார் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏனென்றால் அது அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கான இடம், இறைவருக்கான இடம் அப்படிங்கிறதான் அவர் அவ்வளவு அழகாக வள்ளல் பெருமானார் வந்து சுட்டி காட்டுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். எனவே அந்த வள்ளல் பெருமானார் கட்டிய அந்த சமரச சுத்த சன்மார்க்க தர்மசாலையோ அல்லது ஞான சபையோ ஏதோ ஒரு மடம் போல எளிமையானதல்ல, அது மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த இடம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அங்கே வந்து குடிகொண்டு இருக்கக்கூடிய இடமாகத்தான் வள்ளல் பெருமானார் அமைச்சிருக்காங்க. அதுவும் இறைவருடைய உத்தரவின் பேரில் ஞான சபையை அமைப்பதற்கு முன்பாகவே தருமச்சாலையை அமைக்கச் சொல்லி வள்ளல் பெருமானாருக்கு இறைவர் வந்து கட்டளையிட்ட காரணத்தினால தான் முதல்ல அவங்க வந்து பார்த்திங்கன்னா தர்மசாலை அமைச்சிருக்காங்க அப்படிங்கிறதும் நமக்கு வந்து தெரியக்கூடிய ஒன்றாக இருக்குது. அப்புறம் இன்னொரு பாடலில் வந்து பாருங்க. சித்தி புறத்தே தினந்தோறும் சீர்கொள அருள் சித்தி விழா நீடித்து தழைத்து ஓங்க எத்திசையில் உள்ளவரும் வந்தே உவகை உருக மதத்துள்ளல் ஒழிக தொலைந்து அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. இந்த சித்திபுரம் அப்படிங்கிறது தினந்தோறும் சீர்கொல அருள் சித்தி விழா நீடித்து தழைத்து ஓங்க எத்திசையில் உள்ளவரும் எல்லா திசையில் உள்ளவர்களும் இந்த சாதி மதம் கோச்சாரம் குலம் கோத்திரம் என்ற எந்த வேறுபாடும் இல்லாமல், அதே போல் மதத்துள்ளல் இல்லாமல் இங்கே வந்து உவகை பெறுக, வழிபட்டு உவகை பெறட்டும் அப்படின்றாங்க. அந்த பாடலுடைய தொடர்ச்சி, உலகம் எல்லாம் தொழகுற்றது எனக்கு உண்மை உண்மை தந்தி இலகையெல்லாம் படைத்து ஆருயிர் காத்து அருள் என்றது என்றும் கலகமிலா சுத்த சன்மார்க்க சங்கம் கலந்தது பார் திலகம் எனா நின்றது உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு உத்தரஞான சிதம்பரத்தை பற்றி அவங்க பாடுறாங்க வள்ளல் பெருமானார். அடுத்தது, காணாத காட்சிகள் காட்டுவிக்கின்றது காலமெல்லாம் வீணால் கழிப்பவருக்கு எய்தரிதானது வெஞ்சுனத்தார் கோணாத நெஞ்சிற்குலாவி நிற்கின்றது கூடி நின்று சேனாடர் வாழ்த்துவது உத்தரஞான சிதம்பரமே அப்படின்னு வள்ளல் பெருமானார் இந்த சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்கம், அதே போல் தர்மசாலை, சத்தியஞான சபை ஆகியவற்றெல்லாம் அமைத்தது இவ்வளவு பெரிய ஒரு பொருள் பொதிந்த இறைவருடைய நேரடி கட்டளையின் அடிப்படையிலே தான் வள்ளல் பெருமானார் இவற்றையெல்லாம் செஞ்சுருக்காங்க. இவற்றெல்லாம் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கான ஒரு பொது நடத்தரசே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பொது நடம் புரியக்கூடிய அந்த எல்லையற்ற பரம்பொருளான அருட்பெருஞ்சோதி ஆண்டவருக்கான உலகத்திலேயே ஒரு மிக முக்கியமான சாதி மத எந்த வேறுபாடுமற்ற கோச்சாரம் குலம் ஆச்சாரம் வர்ணம் என எந்த வேறுபாடுமற்ற அனைத்து மனிதர்களுக்கும் ஒரு பொதுவான எந்த மதங்களுக்கும் தொடர்பில்லாத, எந்த சாதிக்கும் தொடர்பில்லாத, எந்த ஒரு இனத்திற்கும் மொழிக்கும் தொடர்பில்லாத தனித்துவமான அனைத்து உயிரினங்களுக்குமான அனைத்து உயிர்களுக்குமான அற்புதமான ஒரு இறைவரை வழிபடக்கூடிய இடமாகத்தான் அந்த சத்திய ஞான சபையை வள்ளல் பெருமானார் நிறுவியிருக்கிறார். அதுவும் இறைவனுடைய கட்டளைப்படி. இப்படிப்பட்ட இடத்தினுடைய பெருமையை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டிய கடமை இந்து சமய அறநிலையத்துறைக்கு இருக்கிறது, ஆளும் அரசுகளுக்கு இருக்கிறது. இதையெல்லாம் விடுத்து வெட்டி விளம்பரங்களை தேடி, அதே போல் வந்து இவற்றை வெட்டி விளம்பரங்கள் மூலமாக இதன் மூலமாக தங்களுடைய பெருமைகளை பேசி தருவதை விட பணத்தை வீணாக்குவதை விட்டுவிட்டு ஆக்கப்பூர்வமான செயல்களில் இவர்களெல்லாம் ஈடுபட வேண்டும் என்பதுதான் நாம் இதன் மூலமாக அறிந்து கொள்ளக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம். இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் உங்கள் TNTV Tamil ஊடகம் யூடியூப் சேனலை.